இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன்.
சில வந்து எந்த ஐக்கியத்திலையும் சேராது, யாரு கூடயும் ஒட்ட மாட்டாங்க. ஒரே வார்த்தை, கர்த்தர் என்னை ஊழியத்துக்கு அழைத்தார், நானும் கர்த்தரும், நான் கர்த்தர். சரிதான். ஒண்டியாய் இருந்து விழுகிறவனுக்கு ஐயோ. இதுதான் இன்னைக்கு எந்த யார் கூடயும் நான் ஒட்ட மாட்டேன், கர்த்தர் என்னை ஊழியத்துக்கு அழைச்சார், நான் தனியா இருப்பேன், எந்த ஐக்கியத்தில் சேர மாட்டவர்களும் இதுதான். ஒண்டியா இருந்து விழுபவனுக்கு ஐயோ நான் ஆபத்து. எந்த ஊழியக்காரனா யாரு கூடயும் ஒட்ட மாட்டானுங்கிறான விழுந்துருவான், அவனுக்கு ஐயோன்னு பைபிளே சொல்லிட்டு. ஏன்னா ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டங்கள் தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லையே. ஊழியத்தில் நம்ம முதல்ல பார்த்த மாதிரி ஆவிக்குரிய இந்த ஸ்பிரிச்சுவல் வார்ஃபர் நிறைய வரும், விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி விழுந்து போன அல்ல, விழுந்து எழுந்த ஒருவரை குறித்து நம்ம கொஞ்சம் ஓகே. ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது நாலுல எல்லாருக்கும் தெரியும். எலியா பைபிள்லே ஒரு தைரியமான ஒரு கேரக்டர் அப்படின்னா, அதாவது இயேசுக்கு அப்புறம் நான் அதிகமாக நேசிக்கிற ரெண்டு பேர் பழைய ஏற்பாட்டில் எலியா, புதிய ஏற்பாட்டில் பவுல். எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, தைரியமாக இருந்தாங்க. எனக்கு தைரியசாலிகள் ரொம்ப பிடிக்கும், பயந்தாங்குழி தான் நமக்கு பிடிக்காது. சரி போட்டோம். அப்போது அவ்வளவு பெரிய எலியா, அவ்வளோ ஒரு தைரியசான எலியா ஆகாப்ட்ட சொன்னார், நான் சொன்னா தவிர மழை பெய்யாதுடான்னு சொன்னார். பாகால் தீர்க்கதரிசனர் சொன்னார், அக்கினி இறக்கும் தெய்வம் தான் தெய்வண்டா அப்படின்னு சேலஞ்சு பண்ணாரு. இஸ்ரவேல் ஜனங்கிட்ட சொன்னாரு, கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் பாகால். அவ்வளவு ஒரு தைரியமான ஒரு ப்ராஃபட். ஆகாப் மனைவி ஒரு பெண் யேசபேல் பயந்து ஓடுறாரு. பயந்து ஓடி என்ன பண்ணாரு? அது நம்ம கன்னியாகுமரி மாதிரி பெயர் பெயர் சபா இஸ்ரேலுக்கு நான் போயிருக்கும்போது பார்த்தேன், கீழ்ப்பகுதி பாலைவனம் மாதிரி இருக்கும், ட்ரையான பகுதிக்கு வந்து அதில் போய் வேலைக்காரன் போட்டு கொடுத்துருவான்னு சொல்லி வேலைக்காரனை கூட அனுப்பிச்சிட்டு தனியாக சூரச்செடியில் உட்காந்துட்டு போதும் ஐயா. எதனால சொல்லுமா, ஒரு மூன்று இடத்துல அதுக்கு ரீசன் சொல்கிறேன். நான் இந்த யூடியூப்பில் நான் சொல்லும்போது எலியாவின் இதுக்கு காரணம் அந்த ஏழு சபைகளை குறித்து பேசும்போது யேசபேல் ஆவின்னு சொன்னேன், அது இல்லைன்னு சொல்லலை. இன்னொரு காரணம் உண்டு, வேதத்தின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். பத்து வாசிங்க, பத் பத்தொன்பது பத்து. எலியா அடிக்கடி தான் சொல்றாரு ஆண்டவர்கிட்ட, நான் ஒருத்தன் தான் இருக்கேன் ஆண்டவரே, நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன். பதினாலு. அவ்வளவு தைரியசாலி மனுஷன் சூரச்செடியில் உட்கார காரணம் என்ன தெரியுமா? அடுத்தவங்கள கண்ணு தெரியல.
எந்த ஐக்கியத்திலையும் இல்லை, ஜெபத்துக்கு நம்ம ஷேர் பண்றதுக்கு இல்லை, ஒண்டியா இருந்து விழுபவனுக்கு அதுக்கு உதாரணம் இவர் தான். எலியா என்ன சொன்னாரு? நான் ஒருத்தன் தான் இருக்கேன் ஆண்டவரே, நான் ஒருத்தன் தான் ஊழியக்காரன், நான் வந்து தான் தீர்க்கதரிசி. ஆண்டவர் என்ன சொன்னா தெரியுமா? பதினெட்டுன்னு நினைக்கிறேன் வாசிங்க. ஏழாயிரம் பேர் ஊழியக்காரனை வச்சிருக்கிறேன், இவ்வளவே ச சவால் விடலாம், நீ ஆகாப்புக்கு அவன் பொண்டாட்டிக்கு பயந்துக்கிட்டு பயந்து ஓடிக்கிட்டு நான் வருவேன் நான் வருவேனா? என்ன சொல்றேன் தெரியுமா? அந்த வார்த்தை மூலம் கர்த்தர் பேசுகிறது, இதுவரைக்கும் நீங்க யாரு கூடயும் ஒட்டலை, எந்த ஐக்கியத்தில் இல்லைன்னா இன்னைக்கு ஒரு ஐக்கியத்தை தேர்ந்தெடுங்க. இல்லைன்னா தனியா இருந்தா விழுந்துருவீங்க.